எல்லாம் கரெக்டு, ஆரணி என் தொகுதி இல்லைப்பா, அது திருவண்ணாமலை போனது. அப்படி ஒரு எம்பி இல்ல. உண்மை உண்மையாப்பா, உண்மைதானே? கமலஹாசன் பேசும்போது சொல்றாரு, அது திருவண்ணாமலை இருக்குது. அப்படி திக்கு தெரியாத திசை தெரியாத ஒரு எம்பி இப்போ வந்துட்டு நான் ஓட்டு போறேன், எனக்கு நான் அடிக்க போறேன், நீ சரி எனக்கு ஓட்டு போடுங்க, இல்லை எங்களை ஒதுக்குறேன்னா அதெல்லாம் வச்சுக்கூடாது. இங்க பாரபட்சமே பார்க்கக்கூடாது. இங்கேருந்து ஒருத்தன் வந்து வளர்ந்துருவானு நினைக்கக்கூடாது. யாரும் எனக்கு பொறுத்த வரைக்கும் உமா மகேஸ்வரி சொன்னாங்க, பெண்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு என்ன ஆசைன்னா, நீ யாருக்கார வாங்கி கொடுங்க, எங்க பொண்ணே தெரு கொடுத்துருங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. உண்மைதானப்பா? எப்ப பொண்ணு தேவை எல்லாம் கை தட்டுங்களாப்பா? அண்ணா, இருபத்தஞ்சு வருஷமா பொண்ணே தொகுதி எம்எல்ஏ இல்லை, பதினஞ்சு வருஷமா எம்பி இல்லை. இப்போ இருக்கிற இளைஞர்கள் தகவல் தொழில்நுட்ப அணி, இளைஞர் அணி, மாணவர் அணியாகிற தம்பிகளுக்கு ஒரு திமுக எம்எல்ஏ எப்படி செயல்படுவார் என்று தெரியாது. இப்போ கும்மிடிப்பூண்டிக்கு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ இருக்காரு. எங்களுக்கு யார் எம்எல்ஏ? பொங்கல் வந்தா எங்களை யார் பார்க்கறது? எங்களை யார் எது செய்யுது? ஏதோ எனக்கு ரமேஷ் மாதிரி ரமேஷ் ராஜ் மாதிரி ஒரு நல்ல மனிதன் எனக்கு இருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு சில பேருக்கு உதவி பண்றாரு. மற்றவங்க யாருமே ஒண்ணுமே இல்லைங்க. இந்த காங்கிரஸ் எம்எல்ஏ வேஸ்ட். இதை பதிவா போட்டாலும் சரி, பத்திரிகை ரிப்போர்ட்டர் வெளியே சொன்னாலும் சரி, காங்கிரஸ் எம்எல்ஏ வேஸ்ட். வெற்றி பெறும்போது காமராஜரே கக்கன்றாங்க, எலெக்ஷன் வரும்போது தான் காமராஜர் கக்கன்றாங்க, ஜெயிச்சிட்ட பேர் வேற மாதிரி போறாங்க. அதனால யாராக இருந்தாலும் சரி, ஒரு சொல்றாரு நம்முடைய மாவட்ட செயலாளர் இவர் சிவாஜி சொல்றாரு, நொண்டி குதிரையா இருந்தாலும் ஏன் குதிரைன்னு அந்த சிவாஜி சொல்றாரு, நொண்டி குதிரையா இருந்தாலும் அது ஏன் குதிரை. அதனால யாரோ வேட்பாளர், ஆண் வேட்பாளரோ பெண் வேட்பாளரோ சொல்ல முடியாது. தலைவர் திருடங்கி கூட கொடுக்கலாம். யாரோ ஒரு வேட்பாளர், அது நம்ம வேட்பாளர். பொன்னேரி தொகுதி மடிக்கலாம், தொடர்ந்து பொன்னேரி பொன்னேரி என்ன வருது, பொன்னேரி எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா திருவள்ளூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முதல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி பொன்னேரி நகராட்சியில நம்முடைய பரிமளம் அம்மா வெற்றி வாய்ப்பை கலக்க துவங்கினாங்களோ அந்த மாதிரி திருவள்ளூர்ல இப்போவாவது இது நாலாவது தேர்தல். ரெண்டாயிரத்தி ஒன்பது போச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு போச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போச்சு, நாலாவது தேர்தல் வந்துடும். அண்ணா முடிச்சு அவர் சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா. ஐம்பதாயிரத்தை கரெக்டாக ரெடி பண்ணிங்க. ஒவ்வொருத்தர் ஐம்பது கோடி ரெடி பண்ணிச்சுக்கிறாங்க, பத்து கோடி ரெடி பண்ணிச்சுக்கிறாங்க. அதனால கேட்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த முறை பொன்னேரிக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த மாவட்ட கழக செயலாளருக்கும்.
அதெல்லாம் கேட்டு அந்தந்த ஊராட்சிக்கு சென்று அந்தந்த ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய கழகத்தோழர்களெல்லாம் அழைத்து பேசி அவரவர்கள்கிட்ட வேலையை இப்போ இருக்கக்கூடிய கை பம்பரம் எது வேணால் வரட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அதெல்லாம் நம்ம ஏன் கவலை பண்ணோம்? ஏபிசி யாருக்கானா சீட்டு கொடுத்து மாட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. நம்ம வந்து உதயசூரியன் கொடுக்கணும், உதயசூரியன் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். ஏன்னு சொன்னால் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பொன்னேரி தொகுதியில் வந்து திமுக கிடையாது.
எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு இந்த தொகுதியில் தெரியும். அதனால வரப்போகிற தேர்தலை வந்து நம்மளாம் வந்து எப்படி கையாளணுமோ அந்த அளவு அந்த அளவுக்கு நம்மளாம் கையாளணும். கூட்டத்தை முடிச்சு நம்ம கழகத்தவர்கள் நேரடியாக அவங்க பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள், அந்தந்த கிளை செயலாளர்கள், பொறுப்பில் இருக்கிற ஆட்கள் வந்து அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். அதுக்கு மேலே நம்ம வார்த்தை போகிறத விட நம்ம வேலையை நம்ம செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும்னு கேட்டு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தவர் அனைவருக்கும் நன்றி கூறி மேடையில் அமர்ந்துள்ள அண்ணன் நரசுகுமார் அவர்களும் நம்முடைய மாவட்ட கழக செயலர் அவர்களையும் அண்ணன் நவைத்தேவர் அவர்கள், நம்ம நல்லவன் காட்டிக்கிறதுக்காக அடுத்தவங்க மேலே குறை சொல்றது தப்பு. நான் செய்யறது தப்பு, நான் என்னைக்குமே நான் ஒத்துக்கிறதே கிடையாது. நான் கரெக்டாக தான் செய்கிறேன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசுவோம், நான் செய்யறதான் கரெக்டு, நான் செய்யறதான் கரெக்டுன்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் தேவையே இல்லை. கண்டிப்பாக ஒன்று கூடி இருப்போம், வெற்றி பெறுவோம். ஜெயக்குமாருக்கு நம்மளாம் வேலை செஞ்சுக்கிறோம். நம்ம மாவட்ட செயலர் கண்டிப்பாக நம்ம உதயசூரியன் சின்னத்தை பெற்று தருவார். நம்ம வந்து கண்டிப்பாக இந்த முறை நூற்றி ஐம்பத்தாறு வாங்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவைத்தலைவர்கள் தலைமையேற்று நடத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டங்கள் விழா கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்பாக செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொதுக்குழு.
கூட்டி கழித்து இவ்வளவு ஓட்டு இருக்கின்றது, இவ்வளவு ஓட்டை நீங்க வாங்கணும் என்று முன்கூட்டியே ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அண்ணன் அரசகுமார் அவர்களே, இந்த தொகுதியை நீங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தீர்கள். ஆனால் அண்ணன் முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் இஏபி சிவாஜி அவர்கள் எல்லாம் இருக்கின்ற போது அப்புறம் தாண்டா சோறு, அம்மாவை கேளு அப்பாவை பாரு, அங்க ஆளுக்கு ஒன்று போடுவாங்க. யாரனா ஒருத்தர் பதவியில் இருந்தாதான் மூடான்னு போன நின்னா கையை ஏந்தினா தன்னுடைய வயிற்று பசியை போக்குறதுக்காக ஒரு சோறு கை தண்ணி கொடுப்பாங்க. அண்ணன் ஸ்டாலின் சொல்றார், பூமிநாதன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, நான் அவ்வளவு பெரிய ஆளானா நான் சொல்லிட்டு வந்தேன் அன்னைக்கு பிடி ஆபீஸ்ல. அது மாதிரி பிடி ஆபீஸ்ல எல்லாம் எத்தனையோ கழக செயலாளர்கள் அனாதையாக நிற்கின்றார்கள். ஏன் என்று கேட்டால் எங்க தொகுதியில் எம்எல்ஏ இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. ஏன் என்று கேட்டால் திமுக இருக்கிற பிரதிநிதியை காங்கிரசுக்கு இழுத்துக் கொண்டு செல்கின்றார்கள். நான் அதை நான் இப்ப நான் குறிப்பிட சொல்லவில்லை, நான் பட்டியல் போட்டு வைத்திருக்கின்றேன் எத்தனை பேர் திமுக இருந்து காங்கிரசுக்கு போயிருக்கிறார்கள் என்றது. ஆகவே நண்பர்களுக்கெல்லாம் அந்த வருத்தம் இருக்கின்றது, வேதனை இருக்கின்றது. நிச்சயமாக கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு மகத்தான தலைவர் அன்புக்குரிய அண்ணன் தளபதி இருக்கின்றார்கள். அவர் பிறந்த நாளை தான் இன்றைக்கு கூட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவர் நமக்காக இந்த தொகுதியை பெற்றுத் தருவார். அவருடைய பிறந்த நாளை நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு பத்து ஆண்டு காலமாக நம்ம அந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். இந்த இடத்துல இன்றைக்கு ஆட்சி இருக்குது, அதிகாரம்.
நம்ம தொகுதியில் இருக்கிற சூழல், நம்ம நின்னா தான் ஜெயிப்போம், இதெல்லாம் நமக்குள்ளவே இருக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, நாற்பதுக்கு நாற்பதுல நாற்பதுக்கு முப்பத்தொன்பதுன்னு குறைஞ்சு விடக்கூடாது இல்லை, அது நாமே காரணமா இருக்கக்கூடாது. அதனால நாமெல்லாம் இங்க இந்த நிகழ்ச்சியின் நோக்கத்தை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. குறிப்பா நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்ல ஒரு ஆசிரியர் நம்ம குணசேகரன் ஒரு